வணக்கம் மக்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க i ten போட சொல்லி. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வண்டி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூண்டாய் ஐ டென்னுங்க. வண்டி சூப்பராக இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியை நானே பர்சனலாக ஓட்டி பார்த்தேன். வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த நாய்ஸே இல்லைங்க. இந்த பெட்ரோல் வண்டிக்கான மொத்த குவாலிட்டி இதில் இருக்குது. அவ்வளோ பிக்கப் இருக்குது. வண்டி செம்ம பிக்கப் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியில் நாய்ஸே இல்லை, வேற லெவல் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ i ten அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அதே மாதிரி இந்த லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. வீட்டில் கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும். நீங்கள் பார்க்கிங்லாம் பெருசாக கட்ட தேவையே இல்லைங்க. அப்படி வீட்டு ஓரத்தில் நிறுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவல் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. அடிச்சு நவுத்து போகலாம், அடி அடின்னு அடிக்கலாம். ஸோ i ten பொறுத்த வரைக்கும் அதான், நீங்கள் லோக்கலுக்கு யூஸ் பண்ணலாம், லாங்குக்கு யூஸ் பண்ணலாம். சூப்பரான வண்டி, பெட்ரோல் வண்டி. பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பேப்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பக்காவாக அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டி, எரா வேரியண்ட்டு, ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரிமோட் கீ இருக்கு. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்ஸ் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ தான், ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் மேலேயே இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நீங்கள் டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி தருமபுரியில் இருக்குங்க. டேரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பேசி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இந்த வண்டிக்கு உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. தருமபுரியில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நடுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து நமக்கு அரூர் போகிற ரூட்டில் ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நீங்கள் தருமபுரி வந்துட்டு அரூர் போகிற பஸ்ஸோ இல்லை மொரப்பூர் போகிற பஸ்ஸோ இல்லை பொம்மிடி போகிற பஸ்ஸோ எந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் நடுப்பட்டியில் இறங்குனா வந்து இறக்கி விட்ருவாங்க. நடுப்பட்டியில் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா அந்த பிரசாந்த் சிமெண்ட் கடை இருக்குது. நீங்கள் அங்கே வந்து கால் பண்ணிங்கன்னா வந்து வண்டியை உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூணு ஓனர். ஸோ மூணு ஓனர் சொன்னோன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை, அது ஜஸ்ட் நம்பர் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஆயிடுச்சு. நீங்கள் மூணு ஓனர் அப்படின்னு சொன்னோன்னா பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஒரு மெக்கானிக் குட்டி வந்தோட வண்டியை செக் பண்ணி எடுக்கலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிற வார்த்தைக்கு அந்த வண்டி சூட்டபுளாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ஜின் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் டயர் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜ இன்டீரியர் இருக்குது. ஸோ ஒரு நல்ல பட்ஜெட், அது மாதிரி லோ பட்ஜெட்டு, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. ஸோ லோ பட்ஜெட்டுக்கு ஒரு i ten கிடைக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், எக்ஸ்டீரியர் பாருங்க, எல்லாமே காமிச்சிட்டு வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியோட ரேட்டு சொல்கிறேன். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்க, சூப்பராக இருக்குது. என்ன கலர் சார் இது?
இது கோல்டன் கலர். இது T N zero one A F zero eight one seven. So வண்டி உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபோக்கஸ் லேம்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ மாடிஃபிகேட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பாருங்கள், எக்ஸ்டீரியர் லுக்கு உண்மையில சூப்பராக இருக்குங்க. அருமையான வண்டி, நல்ல வண்டிங்க. ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ பெட்ரோல் வண்டி, உங்களுக்கு பிக்கப் தான் அடிச்சு நவுத்தும். இன்டீரியர் பாருங்களேன், இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ ஃப்ரண்டில் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு பாருங்கள், ரிமோட் கீ இருக்குது. வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், பவர் விண்டோ ஆன் பண்ணி காமிக்கிறேன். சீட் கவர் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. கீழே லைட் எல்லாமே போட்டிருக்காங்க. நல்ல வண்டி, அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டூர் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ பேக் டயர் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி பயங்கரமாக செட் ஆகும். உங்கள் பட்ஜெட் ரேட்டுக்குள்ளேயே வரும். ஸோ அதே மாதிரி குவாலிட்டியும் இருக்கும். i ten பொறுத்த வரைக்கும் அந்த குவாலிட்டி தான். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக வைக்கிற வண்டி, ஈஸியாக இருக்கும். ஸோ செலவே வைக்காத வண்டி, அதான் மெயின் இல்லையா? நம்ம வண்டியை பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம், செலவு வைக்கும்னு நினைப்போம். ஸோ அதான் கிடையாது உங்களுக்கு. இந்த வண்டியோட செலவுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு டூ வீலர் மாதிரி ஸ்டெப்னி இருக்குது உங்களுக்கு, அதுவுமே ஆவரேஜாக இருக்கும். வண்டியை வந்து நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கையோடு தூக்கிட்டு போயிருவீங்க. நல்லா இருக்கு, ஒரு குவாலிட்டியான வண்டி, அதான் சொல்லணும். சின்ன இடம் இருந்தால் போதும், நீங்கள் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும், ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. இன்டீரியர் க்ளீனாக இருக்குங்க, சூப்பரான இன்டீரியர், தெளிவான இன்டீரியர். சீட் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அந்த குஷன் சூப்பராக இருக்கும். ஸோ i டென்லேருந்து அப்படியே உங்களுக்கு சூப்பராக ஆல்ட்ரு பண்ண வண்டி இது. இன்டீரியர் பாருங்க, க்ளீனாக இருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு, ஜியோசோனிக் சிஸ்டம் இருக்குது, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ வாங்க வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட ரேட் என்ன, எவ்வளோ கட்டணும் எல்லாமே நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு மட்டும் உங்களுக்கு பவர் விண்டோ வருது. ஸோ பாருங்கள், ஒர்க்காகிற கண்டிஷனு, பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஏசியுமே பார்த்தீங்கன்னா சும்மா குளு குளு குளுன்னு இருக்குங்க. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டி நல்லாவே இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க.
இதே பக்கா சார்.
ம்.
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட கொடுத்துருவாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி ஹூண்டாய் ஐ டென்னு. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் தருமபுரி பீப்புளாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் தருமபுரியாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி உங்கள் குவாலிட்டியாக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டு. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் உங்களுக்கு வண்டி கிடைக்காது. குவாலிட்டியாக இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.